திமுக இருக்கட்டும், பாமக இருக்கட்டும், மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், Seeman இருக்கட்டும், யாருமே அதை இது வரைக்கும் நோட் பண்ணல. சில பேர் பிடிக்காதவங்களும் இருப்பாங்கல்ல, ஏதோ என்ன வச்சு நீங்கள் எவ்வளோ வேணாலும் பணம் சம்பாதிக்கணும்னு எழுதிக்கிங்க, அதை பற்றிலாம் தப்பு இல்லை. இப்போ மத்திய அரசு என்னடான்னா அதுக்கு ஆப்பு வச்சிருச்சு, ஜிஎஸ்டி வந்தவுடனே எல்லாமே கோவிந்தா பாடிடுவாங்க. பாகுபலியை பற்றி நான் ஒரு சொல்லியிருந்தேன், காமெடி என்னடான்னா அந்த படத்தை பார்த்து ரெண்டு இடத்துல நான் அழுதேன். தேசிய கீதத்திற்காக அனைவரும் எழுவீர், இந்த மாதிரி ஏதாவது ஒரு தமிழ் வாசகம் அதில் இருக்கணும்ல. உதயநிதி ஸ்டாலின் அதாவது படத்தில் தான் நண்பேண்டான்னு சொல்லிட்டு லவ்வர் ஹீரோயின் வந்து ஒன்று விட்டு போயிடுவாங்க, அப்படி தான் நடிப்பார். எம்பட்டு இருக்குது ஆசை ஓ மேலே, அழகாக ஒரு வீட்டுக்குள்ளே அழகாக சிம்பிளாக அந்த அது என்ன வராண்டாவிலேயே தண்ணியை ஊற்றி, ஏன்னா இப்போ அடிக்கிற வெயிலில் அதான் பண்ண முடியும். எனது உயிரினம் மேலான என் தாய் திருநாட்டின் தமிழ் பெருங்குடி மக்களே, திரையுலக பெருந்தகைகளே, தாளிகையாளர்களே, பார்வையாளர்களே, மதுமிதா செல்வி மதுமிதா அவர்களே, கவர்ச்சி நடிகை கவர்ச்சி புயல் ரிஷா அவர்களே, லாலா கடை பூந்தியை அற்புதமாக தமிழகமெங்கும் ஒரு மாதமாக நட்டில் விற்று கொண்டிருக்கும் ரிஷா அவர்களே, அஸ்வின் நகைச்சுவை நடிகர் அவர்களே, எழுச்சியாக இன்று இந்த படத்தில் வாழ்ந்திருக்கிறார் நடிகர் சூரிய அவர்களே, சிறப்பாக இசையமைத்திருக்கும் பெரிய ஹிட்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த பாடல்கள் உலகம் முழுக்க வளம் வந்துக்கிட்டு இருக்கு. டே மாணவர்களே, எளிமையாக, அதாவது ஒரு சிரிப்பழகன் நம்ம எழில் சார் அவர்கள் சொன்னால் ஒரு புது அனுபவம் அவங்க கூட நான் நடித்தது. ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க எப்போவுமே. இவ்வளவு கூலாக நான் எந்த டைரக்டரையும் பார்த்ததே இல்லை. கேமராமேன் மிஸ்ஸிங், கேமராமேன் எங்கே? அவரோட எல்லாமே தரைப்படை, விமானப்படை, அப்புறம் என்ன படை, மூணாவது படை, கப்பல் படை, மூணு படையுமே அவர் தான். அழகாக ஒப்படைச்சிட்டு இருக்கிற இடமே தெரியாது. லைட்டாக அந்த மைக்கை வச்சுக்கிட்டு ஏதாவது தேவைன்னா மட்டும் டக்குன்னு ஞாபகப்படுத்திடுவார். அமைதியாக படம் இயக்கிறதுல இவர் அளவுக்கு நான் பார்த்ததில்லை. அந்த அளவுக்கு எளிமையாக இருக்கிறவர் எல்லாமே சொல் சொல்லிட்டாங்க. மற்றும் நட்புக்கு இலக்கணம்னு சொன்னால், அதாவது உதயநிதி ஸ்டாலின் அதாவது படத்தில் தான் நண்பேண்டான்னு சொல்லிட்டு லவ்வர் ஹீரோயின் வந்து ஒன்று விட்டு போயிடுவாங்க, அப்படி தான் நடிப்பார் இல்லையா? ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு மாதம் இருபது மூணு நாளைக்கு முன்னாடி இந்த ஏற்பாடு மிகப்பெரிய அளவில் இருந்தது. கோடிக்கணக்காக பணம் போனாலும் லட்சக்கணக்காக போனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு அப்பா சூர்யா அப்பா தவறணுன்னு அப்படியே அந்த நிகழ்ச்சியை ரத்து பண்ணிவிட்டு ஒரு டைரக்டர் அவங்க உதயநிதி ஸ்டாலின் நேராக போய் அந்த தூக்க நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு சூர்யா அப்பாவோட மறைவு இதை கலந்துக்கிட்டு ஒரு நட்புக்கு இலக்கணமாக ஒரு இந்த இளைஞர்களின் ஒரு உதாரண புருஷராக திகழ்ந்துக்கிட்டு இருக்காருன்னா அது உதயநிதி ஸ்டாலின் சொல்லணும். ஒரு சினிமாக்காரராக அவரை நிச்சயமாக யாருமே பார்க்க முடியாது. அது he deserves it. அடுத்து Regina Sandra Sandra Regina Hollywood actress மாதிரி ஆட்ரா அந்த ஒரு ஷாட்லேயே பார்த்தா ஜூலியா ராபர்ட்ஸ் சொன்னாங்க. அந்த மாதிரி சுத்தலான பெர்ஃபார்ம் இதில் பண்ணியிருக்காங்க. பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் ரெஜினாவுக்கு. அடுத்து பிரம்மன் தன் கையாலேயே சிருஷ்டித்த கண்ணக்குழி அழகி சிருஷ்டி டாங்கே அவர்களே, யுக பாரதி அவர்களே, லிவிங்ஸ்டன் அவர்களே, அப்பா ஜி எம் குமார் அவர்களே, ராஜசேகர் இயக்குனர் அவர்களே, நடிகர் அவர்களே, மற்றும் மரியா கவர்ச்சின் எதிர்நாயகன் மரியா அவர்களே, செல்வமணி அம்மா வந்திருக்காங்க, அவர்களுக்கும் வணக்கம். இந்த படத்தில் உதவி இயக்குனராக ரோஜாவின் அண்ணன் மகன் என்கிற லதா, ஐயோ அவங்க பாடு இந்த மேனேஜரை விட எல்லாம் என்ன அவங்க தான் படுத்துனாங்க. ஏன்னா லொக்கேஷனில் கொண்டாந்து நிற்க வைக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க லதா உதவி இயக்குனர் அவர்களே. அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இங்கே நிறைய நேரம் எடுத்துக்க கூடாதுன்னு பார்த்தாலும் இந்த படம் சரவணன் இருக்க பையன் ஒரு தூய தமிழில் நல்லா எடுத்திருக்காங்க. தமிழகம் முழுக்க அறுபடை தவிர மற்ற எல்லாம் கந்தா, கடம்பா, கதிர்வேலா, ஞான பண்டிதன், அப்பன் முருகன், பாலசுப்ரமணியன் பேரில் சரவணன் இருக்க பயமேன்னு எடுத்திருக்காங்க. அது ரொம்ப பாராட்டுதலுக்குரியது. கலைஞர் அவர்கள் ஞாபகப்படுத்தணும், பத்து வருஷமாக இன்றைக்கி இண்டஸ்ட்ரி அனுபவிச்சுட்டு வந்தது முப்பது பர்சன்ட் தூய தமிழில் வச்சா முப்பது பர்சன்ட் தமாஷா வரி, இந்த கேளிக்கை வரியை ரத்து செஞ்ச பெருமானவர் கலைஞர் அவருக்கு நிச்சயமாக நன்றி சொல்லணும். இப்போ மத்திய அரசு என்னடான்னா அதுக்கு ஆப்பு வச்சிருச்சு, ஜிஎஸ்டி வந்தவுடனே எல்லாமே கோவிந்தா பாடிடுவாங்க. அப்படி இருக்கையில் தூய தமிழில் இப்போ வைத்ததற்காக இந்த யூனிட்டுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லணும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி இதில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. நான் பாகுபலியை பற்றி நான் ஒரு சொல்லியிருந்தேன், காமெடி என்னடான்னா அந்த படத்தை பார்த்து ரெண்டு இடத்துல நான் அழுதேன். தப்பு பண்ணிட்ட சிவகாமின்னு சத்யராஜ் சார் சொல்லுவார். அந்த இடத்துல நான் அழுகை கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த அளவுக்கு பயங்கரமான படம். அதிலெல்லாம் மாறுபட்ட கருத்து இல்லை. அது சில வலைத்தளத்தில் நம்ம பேசினா சில பேர் பிடிக்காதவங்களும் இருப்பாங்கல்ல, ஏதோ என்ன வச்சு நீங்கள் எவ்வளோ வேணாலும் பணம் சம்பாதிக்கணும்னு எழுதிக்கிங்க, அதை பற்றிலாம் தப்பு இல்லை. ஆனால் ஒரு சில இதை குறிப்பிடணும் இந்த இடத்துல பாடல். அதாவது அதை விட இப்போ நானூறு கோடியோ ஐநூறு கோடியோ இப்போ தமிழ்நாட்டில் அறுபது கோடி வசூல் அல்லலாம், தப்பு இல்லை. இப்போ அந்த ராஜமௌலி வந்து ஒரு நல்லா தமிழ் பேசுகிறாரு, ரொம்ப பிடிக்குது. சாபஸ்ரீல் நம்ம தமிழ் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, பல படங்கள் வேலை செஞ்சுருக்காங்க. என்னோடய ஆதங்கம்லாம் என்னென்னா, ஐநூறு அறுநூறு கோடியில் தயாரிக்கப்படுது, அல்லது இங்கே அறுபது கோடிக்கு மேலே தமிழ்நாட்டில் அள்ளுறாங்க. தமிழ்நாட்டில் ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்க? ஒரு பத்தாயிரம் பேர் தொழிலாளருக்கு வேலை கிடைச்சிருக்கணும், அந்த ஆதங்கம் தான். பல தொழிலாளிகள் ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கு வேலை கிடைச்சிருக்கலாம், பல டெக்னீஷியன் இங்கே இருக்கிற யூஸ் பண்ணியிருக்கலாம். ஆந்திராவில் எடுக்கிறாங்க, கர்நாடகாவில் எடுக்கிறாங்க, கேரளாவில் எடுக்கிறாங்க. இப்போ ஒரு சவுத் பேஸ்டு நான் என்ன அடிமைப்பெண் அந்த ஒரு கதை, அதாவது அதாவது ஒரு பாராட்டலாம், ஆயிரக்கணக்கான முறை பாராட்டுற அதே நேரத்தில் ராஜமௌலி நல்லா தமிழ் பேசுகிறார். ஒரு தமிழ்நாட்டு மேலே ஒரு பற்று இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே வறண்டு கிடக்கு, காஞ்சி கிடக்கிற பூமியாக அப்படி கிடக்கு. அந்த ஒரு நேரத்தை இந்த நேரத்தில் காஞ்ச போய் கிடைக்கல, மத்திய அரசும் கண்டுக்க மாட்டேங்குது. அப்படி இருக்கிற கட்டத்தில் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியை விரும்புகிறவங்க இங்கே இருந்து தான் ம நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக இங்கே தான் சென்ட்ரலாக இருந்துக்கிட்டு இருந்த சென்னை ராஜதானி, இங்கே தான் அதிகமான படங்கள் எடுக்கப்பட்டுட்டு இருந்தது. அப்படி கைவிடப்படையில் நமக்கு ஒரு மாதிரி ஒரு இன்செக்யூரிட்டி, என்னடா இப்படி இருக்குமேன்னு ஒரு ஆதங்கம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பல விஷயங்கள் இங்கே கண்ட்ரவர்சியலாக பேச விரும்பலை, இருந்தாலும் இது ஒரு ஆணித்தரமான கருத்து. நீங்கள் இப்போ அறுபது கோடி கொண்டு போகையில் தமிழ்நாட்டில் உள்ளவங்களாம் ஷூட்டிங் வைக்கலன்னு ஏக்கம், அதற்கான சூழ்நிலைகளும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி தெரியல. ஒரே ஒரு சூழ்நிலை, இப்போ இந்த சரவணன் இருக்க பயமேன் படம் ரிலீஸ் ஆனால் எல்லாம் குழு குழுன்னு பார்ப்பாங்க. அந்த டூயட் Song, அது என்ன சீன் பல்லவி, எம்பட்டு இருக்குது ஆசை ஓ மேலே, அழகாக ஒரு வீட்டுக்குள்ளே அழகாக சிம்பிளாக அந்த அது என்ன வராண்டாவிலேயே தண்ணியை ஊற்றி, ஏன்னா இப்போ அடிக்கிற வெயிலில் அதான் பண்ண முடியும். ஜாலியாக அந்த படம் ரிலீஸ் ஆன உடனே ஆள் ஆளுக்கு ஒரு ரெண்டு குடம் தண்ணியை ஊற்றிக்கிட்டு எம்பட்டு இருக்குதுன்னு ஆள் மேலே மேலே விழுந்துக்கிட்டான்னு வச்சுங்க, வெயில் இருக்கிறதே தெரியாது, அடிக்கிற வெயில் அப்படியே பறந்துடும். ஏன்னா மாட்டுக்கு தண்ணி இல்லை, ஆட்டுக்கு தண்ணி இல்லை, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எவ்வளோ கெஞ்சி பார்த்தாச்சு, கோவணம் கட்டி போய் தொங்குறாங்க, அவர் கண்டுக்க மாட்டேங்கிறார். அவர் என்னடான்னா இப்போ மோடி அவர்கள் வந்து ஒரு அறுபடை வீடு நம்ம இவ்வளோ இருக்கானே, சரி கணேஷ் அப்பனோட தம்பின்னு சொல்கிறாங்களே, தமிழ்நாடு தான் நம்ம பூர்வீக இடம். அவர் சரி ஒரு மத சார்ந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் வந்து பழனி மலை கிட்ட தானே, அங்கே வந்து உட்காந்து பழனி நம்ம முருகனை பார்த்தாரா? அவர் பார்க்கல. அவர் அந்த ஏதோ ஆதி சிலை அது திறந்து வை அதுக்கு தான் வர்றாரு. அவர் நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த ஆதங்கம் தான். இன்னொன்று, இந்த இடத்துல ஒரு சினிமா சம்பந்தமான ஒரு விஷயத்தை நான் இங்கே சொல்லி ஆகணும். அது என்னன்னு தெரியல எனக்கு. அதாவது ஒட்டுமொத்த புறக்கணிக்கப்பட்டா நான் பேசலைன்னா அப்புறம் எப்படி? இப்போ அந்த தேசிய கீதம் திடீர்னு ஒரு இராணுவ ஆட்சி நடக்கிற மாதிரி இப்போ ஏதோ ஒரு ஜட்ஜு போட்டார். அது ஆக்சுவலி படத்தின் இறுதியில் ஒரு ஒரு நிகழ்ச்சியின் இறுதியில் தேசிய கீதம் வாசிக்கப்படணும். அதை பற்றி இல்லை, அது ஒரு தவறாக போட்டார். அதை மாற்றுறதுக்கு ஏதாவது கேட்கணும் நம்ம. ஏன்னா படம் பூ அடித்து பிடிச்சி டிக்கெட்டை வாங்கி உள்ளே போய் உட்காந்த உடனே திடீர்னு தமிழ் இல்லை, அதில் யாருமே நோட் பண்ணல. திமுக இருக்கட்டும், பாமக இருக்கட்டும், மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், Seeman இருக்கட்டும், யாருமே அதை இது வரைக்கும் நோட் பண்ணல. அதாவது தேசிய கீதத்திற்காக அனைவரும் எழுவீர், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தமிழ் வாசகம் அதில் இருக்கணும்ல. எந்த லாங்குவேஜ் புரியாத, அதுக்காக தேசப்பற்று இது சொல்ல வரல. மிகப்பெரிய ஒரு, அதாவது இந்தியில் எழுதப்பட்டிருக்கு, திடீர்னு போட்டுறாங்க. நோட் பண்ண வேண்டிய விஷயம், மிகப்பெரிய விஷயம். தமிழ் ஏன் இல்லை? தெலுங்குல இருக்க அங்கே தெலுங்குல எழுதுங்க, அந்தந்த லாங்குவேஜில் கீழே ஒரு வரி இருக்கணுமா இல்லையா? திடீர்னு அதாவது தமிழ் அங்கே இருக்கணும், ரெப்ரசன்டேஷன் இல்லை. அது தயவு செய்து அது போன்ற தவறுகள் இனி நடக்கக்கூடாது, எல்லாம் குரல் கொடுக்கணும். இது சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் ஒரு தேசிய கீதம் எந்த மொழின்னு சொல்லாமல் நம்ம பாடுறோம். வங்க மொழியாக இருக்கலாம், அது சான்ஸ்கிரிட்டாக இருக்கலாம், நம்ம உறக்க நின்று நம்ம பாடுறோம், வரவேற்கிறோம், சரி. தமிழ் அதில் இல்லை. நன்றி, வணக்கம். சரவணன் இருக்க பயமேன் மிகப்பெரிய வெற்றியுடைய வாழ்த்துக்கள்.
இந்த பைரசி திருட்டு வீடியோ வேண்டாம். எனக்கு தெரிஞ்சு திருட்டு விசிடினால பாதிப்புங்கிறது பத்து பர்சன்ட் தான். நம்ம நல்ல படம் எடுக்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நல்ல படம் அப்படின்னு சொன்னோம்னா எப்படி இருந்தாலும் டாக் வந்துடும்.